ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த விராமீன் கம்மாயில் பிடிச்சது. இதை எப்படி க்ளீன் பண்ணி குழம்பு வைக்கிறதுன்னு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து செதிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த செதில் சீக்கிறது வச்சுருக்கோம், அதை வச்சு எடுத்துட்டோம். செதில்லாம் மீன் கடையிலலாம் வச்சுருப்பாங்கள்ல முள் மாதிரி, அதை வச்சு சுரண்டி எடுத்தோம்னா செதில்லாம் வந்துடும். அதுக்கப்புறமா அந்த ரெக்கையெல்லாம் சிசர் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி தாடையை பிடிச்சி பிச்சு எடுத்தோம்னா வந்துடும். இந்த மீன் நல்லா வளவளப்பாக இருக்கும். இதை வந்து சாம்பலை கையில் தட்டுக்கிட்டு க்ளீன் பண்ணாதே ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி குடலை எடுத்துட்டு கல்லில் போட்டு நல்லா உரசணும். நல்லா உரசி தேய்ச்சாதே நல்லா க்ளீன் ஆகும். சாம்பலை தொட்டுக்கிட்டு நல்லா இப்படி போட்டு தரையில் போட்டு உரசி எடுத்தோம்னாதே அந்த வழுவழுப்பு போகும். இந்த மாதிரி வழுவழுன்னு இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு செதில்லாம் எடுத்து கழுவி எடுத்துட்டு இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த பார்த்திங்களா எப்படி க்ளீனாக இருக்குன்னு. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இது வந்து அருவாமனையில் நறுக்க வராது, மண்டை வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நறுக்க, பெருசாக இருக்கிறனால. அதனால் அருவா வச்சு வெட்டி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெட்டினோம்னா குழம்பு வச்சுக்கலாம் மண்டையை. இந்த மீன் வந்து நல்லா உயிரோடு இருக்கும்போது வாங்கி செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் சாகாது இந்த மீன். தண்ணிக்குள்ளே போட்டோம்னா எத்தனை நாளைக்கு வேணாலும் உயிரோடு இருக்கும். இது வந்து கம்மாயில் பிடிச்சி கொண்டாடுறனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வஞ்சர மீன் டேஸ்ட்டில் இருக்கும் வச்சுக்கோங்களே, அந்த மாதிரி இருக்கும். வறுத்தோம்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக துண்டு துண்டமாக போட்டு எடுத்துக்குவோம். இந்த மீன் நறுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் மீன் கொண்டாந்தாலேயே நறுக்க சொல்லிட்டோம். அந்த தம்பியே எங்களுக்கு நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்து நறுக்கி கொடுத்துட்டு போயிட்டாப்புல. இப்படி அழகாக வெட்டுறாரு பாருங்க, துண்டம் துண்டமாக மீன் கடையில் மாதிரி பொறுமையாக க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. வலு வலு வலுன்னு இருக்கும் அந்த மீன். அதை போட்டு நல்லா அந்த வலுவழுப்பு இல்லாமல் தேய்ச்சி கழுவுனோம்னா சூப்பராக இருக்கும்.
இந்த துண்டு துண்டமாக பீஸ் பீஸாக இருக்கிறத மட்டும் வறுத்துட்டு மிச்சது எல்லாத்தையும் குழம்பு வச்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மீன். நாங்கள் விராமீன் வந்தால் வாங்காமல் இருக்க மாட்டோம், எப்போ வந்தாலும் வாங்கிடுவோம். பசங்களாம் சூப்பராக சாப்பிடுவாங்க இந்த மீன். எத்தனையோ நாள் பிடிச்சி ஐஸில் வச்சு அந்த மீனை வாங்கி சாப்பிட்றதுக்கு அப்போயே பிடிச்சி உயிரோடு நறுக்கி சாப்பிட்றது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? இந்த மாதிரி மீன்லாம் கிடச்சா விட்டுறாமல் வாங்கி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரிய பெரிய பீஸாக போட்டாங்க வறுக்கிறதுக்கு, அதெல்லாம் எடுத்து கொடுத்து ரெண்டு ரெண்டாக நறுக்கி தர சொன்னேன். இந்த பெரிய பீஸெல்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி நல்லா மண்சட்டியில் போட்டு நல்லா உலசி உப்பு போட்டு உலசணும். மஞ்சியில் போ மண்சட்டியில் போட்டு ரெண்டு மூணு தவணை உலசுனிங்கன்னா இந்த வழுவழுப்பு செதில் இருந்தால் கூட எல்லாம் க்ளீனாக போயிடும். அந்த தம்பி நறுக்கி கொடுத்துட்டு போயிட்டாப்புல. அப்புறம் மறுபடியும் நானும் மறுபடியும் நானும் மண்சட்டியில் போட்டு நல்லா உலசி கழுவுனேன். கழுவி எடுத்துக்குவோம். அவ்வளோதான், க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீ இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிக்க வேண்டியதே. மண்சட்டியில் உப்பு போட்டு நல்லா உலசி க்ளீன் பண்ணி நல்லா வெள்ளை வெள்ளேர்னு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா துண்டு துண்டமாக பீஸ் பீஸாக இருக்கிறத எடுத்து வறுக்கிறதுக்கு மசாலா தடவிக்குவோம். உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இது மட்டும்தான் போடுவோம். இது மூணு போட்டாவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பீஸெல்லாம் துண்டு துண்டமாக எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கிறத குழம்பு வைக்கிறதுக்கு எடுத்துக்குவோம். இதில் வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய் போட்டு நல்லா ஊ பத்து நிமிஷம் ஊற வச்சுருவோம். ஊற வச்சுட்டு வறுத்தோம்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும் மீன். பார்த்தீங்களா? அந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவி எடுத்து வச்சுக்குவோம். வேறு இதில் ஒன்றும் போட வேண்டாம். உப்பு நல்லா சாந்துருச்சு. இப்போ வந்து மீனை வறுத்துக்குவோம்.
இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு நாலு நாளாக போட்டு வறுத்து எடுத்துக்குவோம். தோசைக்கல்லில் வறுத்தா நடுவுல எல்லாம் வேகாது மசாலா. இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி வறுத்திக்கினாதே உள்ளே நல்லா வேகும். இந்த மாதிரி ஒரு தவணை திருப்பி போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்குவோம். இந்த மீன் வறுக்கும் போது உடையவெல்லாம் மாட்டாது, அப்படியே முழுசு முழுசாக இருக்கும், வடை மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி திருப்பி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வறுத்துட்டு எடுத்துக்குவோம். அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்தாதே கருகாது. நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌனாக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து மீனை எடுத்துக்குவோம். இந்த மாதிரி நாலு நாலு பீஸாக போட்டு வறுத்து எடுத்தோம்னா மீன் ஃப்ரை ரெடி. அப்புறம் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு எஸ்ஆர்பி சிஸ்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.